எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் V S Geetha, V S G Tamil channel. Subscribe press பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஎஸ் கீதா பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் த்ரீ பாகம் பத்தில் வந்து நம்ம கேட்டோம். தங்காளம்மா வந்து என் மகனுக்கு நான் தான் பாடுவேன், என் மகனுக்கு நான் தான் தாலாட்டு பாடுவேன், யாரும் எதுவும் பாட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாலாட்டு பாடுறத நாமெல்லாம் கேட்டோம். இனி என்ன ஆகுது அப்படிங்கிறத அடுத்த இந்த காணொலியில் கேட்போம். பாகம் பதினொன்று. நன்றி. சகுந்தலை அவங்க பாட்டி, ராஜம்மா அன்னைக்கு நீ பாட வந்த, அதுக்குள்ள எதேதோ ஆகி தங்காலம்மா பாடுற மாதிரி ஆகிருச்சு அவங்க, இப்போ நீ பாடலாமே அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் பாடுறதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் முதல்ல காப்பியை குடிங்க அப்படின்னு ராஜம்மா சொல்ல, ஆ சரி சரி குடிக்கலாம் குடிக்கலாம், அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒன்றே ஒன்று கேட்கணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு ராஜம்மா சொல்லுங்க, என்ன கேட்கணும் என்ன சொல்லணும் சொல்லுங்க, நான் சொல்ல ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு சகுந்தலை அவங்க பாட்டி, உனக்கு கனவு லட்சியம் ஏதாவது இருக்கா, ஆசையெல்லாம் கனவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க நிறையா பேர், உனக்கு அப்படி எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்கவும், அதுக்கு சான்று, ஆ கரெக்டாக கேட்டீங்க பாட்டி, நான் ரொம்ப நாளாக அவங்கக்கிட்ட அதை கேட்கணுன்னே இருந்தேன், நீங்கள் கரெக்டாக கேட்டீங்க, கேட்க வேண்டிய நேரத்தில் கரெக்டாக கேட்டீங்க பாட்டி அப்படின்னு சொல்ல, டேய் சும்மா இரு, நீ சொல்லு ராஜம்மா அப்படிங்கும்போது அதுக்கு ராஜம்மா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, எனக்கு நிறைய ஆசை இருக்கு, நான் பெரிய ஹீரோயினி ஆகணும், சினிமா படப்பிடிப்பில் பெரிய வசூல் நாயகியாக ஆகணுங்கிறது என்னுடைய ஆசை, கனவு, லட்சியம் கூட. இப்போ இருக்கிற ஹீரோயினிங்களோட நானும் ஒரு ஹீரோயினியாக இருக்கணுங்கிறதான் அப்படின்னு சொல்ல, அதுக்கு எல்லாரும் பார்த்துட்டு அப்படியா அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது நரேந்திரன் அங்கே வந்து நின்று பார்த்துட்டு கம்முன்னு இவங்க பேசுகிறத கேட்டுட்டு கொஞ்ச நேரத்தில் தேட்டர் முதலாளி வர சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு கிளம்பிடுறான் அங்கிருந்து நரேந்திரன்.
ஐயா வணக்கங்க அப்படின்னு நரேந்திர சொல்ல, அதுக்கு தேட்டர் முதலாளி, ஆ நரேந்திரா வா, வணக்கம், எப்படி இருக்க, உடம்புக்கெல்லாம் பரவாயில்லையா, நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சா அப்படின்னு அவர் கேட்க, நரேந்திரன் எல்லாத்துக்கும் பதில் சொல்ல, ஆ சொல்லுங்க என்ன விஷயம் அப்படின்னு நரேந்திரன் கேட்க, அதுக்கு தேட்டர் முதலாளி, இந்த மாதிரி ஜில்லாவில் இருக்காங்க, ஆ தேட்டர், ஆ அந்த தேட்டரில் இருந்து ஐயா பெரியவர் ட்ரங்கால் போட்டிருந்தாரு, ஒரு ஜீப்பும் நம்பிக்கையான ஆள் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க, என்ன விஷயமா ஆள் வேணும் அப்படின்னு நரேந்திரன் கேட்க, அதுக்கு தேட்டர் முதலாளி, இந்த மாதிரி ஒரு நாலு பேர் பட்டணம் போகிறாங்க, அவங்க வந்து சினிமா பட வாய்ப்பு தேடுறதா சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு நல்ல நம்பிக்கையாக ஒரு ஆள் வேணும், ரூம்பெல்லாம் அரேஞ்ச் பண்ணணும், எப்படியும் ஒரு ஒரு மாதம் ஒரு பதினஞ்சு நாள் தேவைப்படும் நரேந்திரா அப்படின்னு சொல்ல, இதுக்கு ஏங்க தயங்கிட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நரேந்திர சொல்ல, இல்லை ஜீப் ஒன்று தேவைப்படுது, ஜீப் இருந்தால் கொஞ்சம் வசதியாக இருக்கும், சௌரியமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, அங்கே தேட்டரில் வந்து வண்டி எதுவும் சரியா எல்லாம் ஷூட்டிங் அவுட்ரு போயிருச்சாம், அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்ருக்கோம் அப்படின்னு தேட்டர் முதலாளி சொல்ல, நரேந்திரன் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, அவ்வளோதானே நான் பார்த்துக்கிறேன், எப்போ கிளம்பணும்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு தேட்டர் முதலாளி, நாளைக்கு காலையில் ஒரு எட்டே காலுக்கு ட்ரெயின் இருக்குது, டிக்கெட்டும் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்ல, அப்படிங்களா, சரி நான் ரெடி ஆகிடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப அங்கிருந்து நரேந்திரன் வீட்டில் பாட்டு எழுதிட்டு இருக்க, அப்போ அவங்க அண்ணி ரெண்டு பேரும் வந்து நரேந்திரங்கிட்ட பேச, நரேந்திரனும் அவங்க கிட்ட பேச, அவங்க பெரிய அண்ணி, தம்பி கொழுந்து வாங்க அண்ணியாரே, என்ன சின்னண்ணி பெரியண்ணி ரெண்டு பேரும் படையெடுத்து வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, நீங்கள் இப்போ எதுவும் தொந்தரவு பண்ணிட்டோமா, உங்ககிட்ட பேசலாம்ல அப்படின்னு சொல்ல பெரியண்ணி, ஆ பேசலாம் பேசலாம், சொல்லுங்க என்ன விஷயம் அப்படின்னு நரேந்திர கேட்க, இல்லை வேலை விஷயமா தான். வேலையா? யாருக்கு, உங்களுக்கா? அது அது என்னன்னா அண்ணியாரே தயக்கப்படாம சொல்லுங்க என்ன விஷயம்னு அப்படின்னு சொல்ல, இல்லை வ அவருக்கும் வந்து வேலை வாத்தியார் வேலையை நீங்கள் விட்டு கொடுத்துட்டீங்க. இவங்களும் டீச்சர் வேலைக்கு போகிறாங்க, அம்மாவும் வேலைக்கு போகிறாங்க, என்னை சுற்றி எல்லாரும் வேலைக்கு போகிறாங்க. நானும் அவர் மட்டும்தான் வீட்டில் இருக்கிறோம். அவர் ரொம்ப சங்கடப்படுறாரு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நாங்கள் ரெண்டு பேருமே காடு தோட்டம்னு விவசாயமே பார்த்துட்டோம். இங்கே வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்ல, சே இதுக்கு போய் இவ்வளோ சங்கட்டமா, நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்க, இல்லை அவருனால பழைய மாதிரி வேலை செய்ய முடியாது. சரிங்க, வேற என்ன அப்படின்னு நரேந்திரன் கேட்க, இந்த கட்சி ஆஃபீஸில் பார்த்து சேர்த்து விட்டுட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்க, அவ்வளோதானே சேர்த்திடலாம், நாளைக்கே ரெடி, அண்ணனை போய் பார்க்க சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, இல்லை தம்பி அது வந்து இன்னும் என்ன அப்படின்னு கேட்க, ரெண்டு பேரும் ஒரே கட்சி ஆஃபீஸில் இருந்தால் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்.